பெண்களுக்கு தலா நாற்பது கோழிக்குஞ்சுகள், கால்நடைகளுக்கு ஊட்டச்சத்து டானிக் என பல முக்கிய அறிவிப்புகள் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் இன்று சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று கால்நடை பராமரிப்புத் துறையில் புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. அவற்றில் முக்கியமான அறிவிப்புகளை இங்கே பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நேற்று முன்தினம் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. துறை வாரியாக மானியக் கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. இதில் இன்று கால்நடைத்துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்தில் முக்கிய அறிவிப்புகளை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வெளியிட்டார். அவற்றில் முக்கியமாக கணவனை இழந்த பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் பண்ணை விவசாயிகள் உள்ளிட்ட பலர் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்கள் வகுக்கப்பட்டு அதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. கால்நடை பராமரிப்புத் துறையில் வெளியிடப்பட்டுள்ள புதிய அறிவிப்புகள்: ஏழ்மை நிலையில் உள்ள கணவனை இழந்த பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற பெண்கள் என முப்பத்தி எட்டாயிரத்து எழுநூறு பெண் பயனாளிகளுக்கு தலா நாற்பது நாட்டு ரக கோழி குஞ்சுகள் வீதம் ஆறு கோடியே நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் ஐம்பது சதவீத மானியத்தில் வழங்கப்படும். உயர் மரபுத்திறன் கொண்ட கால்நடைகளை இனப்பெருக்கத்திற்காக வளர்ப்பதற்கும் அதிக பரப்பளவில் பசுந்தீவன பயிர்களை உற்பத்தி செய்வதற்கும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கால்நடை பண்ணை ரூ. ஐந்து கோடி செலவில் மேம்படுத்தப்படும். அதிக பரப்பளவில் பசுந்தீவன பயிர்களை உற்பத்தி செய்வதற்கும் உயர் மரபுத்திறன் கொண்ட கால்நடைகளை இனப்பெருக்கத்திற்காக வளர்ப்பதற்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கால்நடை பண்ணை ரூபாய் ஐந்து கோடி செலவில் மேம்படுத்தப்படும். செட்டிநாடு மாவட்ட கால்நடை பண்ணையில் பசுந்தீவன உற்பத்தியை மேலும் அதிகரிக்க பயிரிடப்படாத நூறு ஏக்கர் நிலப்பரப்பில் அதிக மகசூல் தரும் பசுந்தீவன பயிர்கள் ரூபாய் ஐந்து கோடி செலவில் பயிரிடப்படும். கால்நடைகளுக்கு ஊட்டச்சத்து டானிக், கறவை மாடுகளுக்கு வழங்கப்படும் வேறு மருந்துகளின் பயன்பாட்டை குறைக்கும் வகையில் பால் கூட்டுறவு சங்கம் மூலம் நியாயமான விலையில் விற்பனை செய்யப்படும். தீவன விரயத்தை குறைப்பதற்காக மின்சாரம் மூலம் இயங்கும் புல் நறு புல் நறுக்கும் கருவிகள் மூவாயிரம் பயனாளிகளுக்கு ஐம்பது சதவீத மானியத்தில் ரூபாய் ஐந்து கோடி செலவில் வழங்கப்படும். மானியத்தில் பசுந்தீவன உற்பத்தியை பெருக்கும் பொருட்டு ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் செலவில் விவசாயிகளின் இரண்டாயிரம் ஏக்கர் பாசன நிலங்களில் பசுந்தீவன உற்பத்தி மேற்கொள்ளப்படும். மானாவாரி சாகுபடியின் கீழ் உள்ள விவசாயிகளின் ஐந்தாயிரம் ஏக்கர் நிலங்களில் பசுந்தீவன உற்பத்தியை மேற்கொள்ளும் பொருட்டு ஒரு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் நன்னிலங்களில் தீவன உற்பத்தி அதிகரிக்கப்படும். கோவையில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் தீவன உற்பத்திக்கான மேம்பாட்டு மேம்படுத்தப்பட்ட உத்திகள் குறித்து கால்நடை மருத்துவர்கள் மற்றும் வேளாண் அலுவ அலுவலர்கள் ஆகியோருக்கு பத்து லட்சம் ரூபாய் செலவில் பயிற்சி வழங்கப்படும். ஒருங்கிணைந்த சுகாதாரத்தின் கீழ் ஐந்து லட்சம் செல்லப் பிராணிகளுக்கு ஒரு கோடியே செலவில் ஐம்பது விழுக்காடு மானியத்தில் வெறிநாய்க்கடி நோய் தடுப்பூசி போடப்படும். கால்நடை நிறுவனங்களில் நவீன நோய் அறியும் கருவிகளை கையாளுவதற்கு என நான்கில் ஒரு கால்நடை மருத்துவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி ஒரு கோடி ரூபாய் செலவில் அளிக்கப்படும். சென்னை வேப்பேரியில் உள்ள கால்நடை மருத்துவக் கல்லூரி விடுதி வளாகத்தில் ரூபாய் இருபத்தைந்து கோடி நிதி ஒதுக்கீட்டில் மாணவர்களுக்கு விடுதி கட்டப்படும் என்பது உள்ளிட்ட அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன.